ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வீடும் இருக்குது. அதில் ஒரு பிங்கின்ற ஒரு சுட்டி குழந்தையும் இருக்குது. அவங்க தந்தையும் இருக்கார். தந்தை விவசாயி. அந்த தந்தைக்கு பிங்கினா ரொம்பவே பிடிக்கும். இவங்க ரெண்டு பேர கதையை தான் இந்த கதையில் நம்ம பார்க்க போகிறது. தினமும் காலையில் கோழி கூவுறதுக்கு முன்னாடி நாலு மணிக்கு எழுந்து பிங்கியை படிக்க சொல்லுவார் அவங்க அப்பா.
ஏலேலோ ஐலசா, ஏலேலோ ஐலசா. தான் குழந்தை நல்லா தான் படிக்கிறா, ஆனால் இன்னும் நல்லா படிக்கணும், நல்ல மார்க் வாங்கணுன்றது தான் எனக்கு எண்ணம். அதனால அவளை இப்போவே நல்லா படிக்கிறதுக்கு காலையிலே எழுப்புறேன்.
அறிவாளி குழந்தை பிங்கி தான். ஆனால் என்னென்னா இன்னும் ரொம்ப குறும்புக்கார குழந்தை. ஸ்கூல் முடிச்சதும் வீட்டுக்கு ஓடி வந்துட்டு
அப்பா இட, அப்பா நான் இப்போ தான் ஸ்கூல்லேருந்து வந்தேன், நான் இன்னும் படிக்க போகிறேன் சரியா? அதை கேட்டதும் அப்பா வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு திரும்பவும் ஈவினிங்காக கிளம்பிடுவார். அப்பா சொன்னதை கேட்கணும், அப்பா சொன்னதை கேட்கணும் அப்படியே படிச்சுக்கிட்டு படுத்து கண்ணை மூடி தூங்கிடுவா அவ.
வேலையை முடிச்சுட்டு வர அப்பாவுக்கு ஒரே ஷாக். தான் குழந்தை குளு குளு குளுன்னு கொரட்டை விட்டு நல்லா தூங்குறத பார்த்துட்டு லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு ஹாலுக்கும் அவரும் கிளம்பிடுவார். ரூம்ல இருந்து வெளியே வந்த அப்பா, பிங்கி படிக்கிறியாமா? ஆமாப்பா படிச்சுட்டு தான்ப்பா இருக்கேன். அப்போ ஏம்மா லைட் ஆஃப் பண்ணியிருக்கு? அப்போ தான் பிங்கிக்கே யோசனை வருது, லைட் ஆஃப் ஆன் பண்ணிவிட்டு லைட் ஆஃப் பண்ணது அப்பாவை தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கா. என்ன செய்யலாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பா கிட்ட சொல்கிறா, அப்பா நான் ஆஃப்ரிக்கா கண்டத்தை பற்றி படிச்சுட்டு இருந்தேன். ஆஃப்ரிக்கா கண்டம் இருட்டில் தான் இருக்கும், அதனால தான் நான் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்ட்டு அப்பா கிட்ட அவ சொல்லிட்டா. இதை கேட்ட அப்பாவுக்கு ஒரே ஷாக்கு. இவ எப்படி படிக்கிறாளோ அப்படியே படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவும் அவ படிக்கிற போக்குலயே அவளையும் விட்டுட்டாரு. இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா பட்டுக்குட்டீஸ்? பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அந்த அதுக்கப்புறம் இந்த வீடியோ எல்லா டேட் லிட்டில் பிரின்சஸ்க்கும் சமர்ப்பணம். Thank you for வாட்சிங்.